Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நியாயப்பிரமாணத்தின் உபயோகம். இன்றைய தியான வசனம் கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். நியாயப்பிரமாணம் நம்மை கிறிஸ்துவனிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருக்கிறது. தியானம். ஆதியிலிருந்து அந்தம் வரை ரட்சிப்பானது விசுவாசத்தினால் வருகின்றது. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் நீதிமானாகுவதில்லை. அப்படியானால் அந்த நியாயப்பிரமாணத்தின் பிரயோஜனம் என்ன? நிறைவேற்ற முடியாததை மனிதர்களுக்கு கொடுப்பதனால் அதனால் உண்டாகும் பலன் என்ன? நல்வழியிலே வாழ விரும்பும் மனிதர்களில் சிலர் தங்களை ஒடுக்கி பல நற்செயல்களை செய்கின்றார்கள். தங்கள் வாழ்விலே மீறுதல்கள் உண்டாகும் போது அவைகளை நிவர்த்தி செய்யும் பொருட்டு பலவிதமான பரிகாரங்களை செய்தும் குற்ற உணர்வு அவர்களை பின்தொடர்வதால் மன திருப்தி இல்லாமல் வாழ்கின்றார்கள். விடுதலை அடைய வழி இல்லையோ என்று தவிக்கின்றார்கள். இவ்விதமாக நியாயப்பிரமாணமானது ஆதாம் ஏவாளின் பூர்வீக பாவத்தின் விளைவினால் மனித குலத்திற்கு ஏற்பட்ட நிவர்த்தி செய்ய முடியாத மனித சுபாவத்தின் உள்ளார்ந்த சீர்கேட்டை பற்றிய உணர்வையும் மனிதர்களின் ஆவிக்குரிய ஏழ்மை நிலையையும் தங்களை மீட்டு ரட்சிக்கக்கூடிய இரட்சகர் தேவை என்ற உணர்வையும் கொடுத்து உலகத்தை மீட்க வந்த இரட்சகராகிய இயேசுவினிடத்தில் வழி நடத்துகின்றது. இரட்சகராகிய இயேசுதாமே தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். பிதாவின் சித்தத்தை சம்பூர்ணமாக நிறைவேற்றினார். முதலாவதாக அவர் ஒருவரே நியாயப்பிரமாணத்தில் கூறப்பட்ட எல்லா காரியங்களையும் தம்முடைய வாழ்விலே கடைபிடித்து முற்றாக நிறைவேற்றினார். நிறைவேற்றி முடித்தார் என்பதனால் நியாயப்பிரமாணத்தில் உள்ள யாவற்றையும் அவர் அழித்து போட்டார் என்பது பொருள் அல்ல. என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று பத்து கட்டளைகளிலே கூறப்பட்டிருக்கின்றது. அதை அவர் எப்படி அழித்து போட முடியும்? தேவத்துவத்தின் தெய்வீக வாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாயப்பிரமாணம் நம்மை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவனிடத்தில் வழிநடத்துகிற உபாத்தியாய் இருந்தது.
ஜெபம் செய்வோம். ரட்சிப்பின் தேவனே, நான் எப்போதும் ஆவியிலே எளிமை உள்ளவனாக இருந்து உம்முடைய அழியாத வார்த்தைகளிலே நிலைத்திருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். உபாகமம் முப்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் ஐந்தாம் வசனம் வரை.